தத்திருக்கு ஸ்தோத்திரம் காலை மன்னா பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள் எவனுக்கு நீங்கள் மன்னிக்கிறீர்களோ அவனுக்கு நானும் மன்னிக்கிறேன் மேலும் எதை நான் மன்னித்திருக்கிறேனோ அதை உங்கள் நிமித்தம் கிறிஸ்துவினுடைய சந்நிதானத்திலே மன்னித்திருக்கிறேன் சாத்தானாலே நாம் மோசம் போகாதபடிக்கு அப்படி செய்தேன் அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே ரெண்டு கொருந்தியர் ரெண்டு பத்து பதினொன்று சாண்டி என்னும் பேர் கொண்ட ஒரு இளம்பெண் தான் சிறுமியாயிருந்தபோது தன் தகப்பனார் தன் தாயாரை இரக்கமின்றி அடிக்கிறதை இருந்ததின் நிமித்தம் அவர் மீது அதிகமான வெறுப்பு உணர்வு உள்ளவளாயிருந்தாள் அவளுடைய இருதயத்தில் நாளுக்கு நாள் இக்கசப்பு உணர்வு வள வளர்ந்து வரவே அவள் தன்னுடைய வாலிப வயதை அடைந்தபோது வீட்டை விட்டு வெளியேறினாள் ஒரு நாள் அவள் தொலைபேசியில் தன்னுடைய சிநேகிதியோடு பேசிக்கொண்டிருக்கையில் தன்னுடைய தகப்பனை பற்றி குறிப்பிட வேண்டிய சந்தர்ப்பம் அவளுக்கு நேரிட்ட போது நான் என் தகப்பனாரை வெறுக்கிறேன் என்று கடும் வெறுப்புடன் கூறினாள் அவ்வார்த்தைகளை தொலைபேசியின் மறுமுனையிலிருந்து அவளுடைய என்ன சம்பவித்தது என்று அறியும்படி பதத்தட்டுடன் அத்தோழி விசாரித்த போது சாண்டி நான் என் தகப்பனாரை வெறுக்கிறேன் என்று அவ கூறிய அந்த நிமிஷத்தில் தானே பிசாசுகள் அவளுக்குள் புகுந்ததின் நிமித்தம் அவள் தரையிலே விழுந்து வேதனையினால் புரண்டு கொண்டிருந்ததாக அறிந்து அவள் அதிர்ச்சி அடைந்தாள் முடிவாக தேவ ஆவியை பெற்ற தேவ ஊழியர்கள் சாண்டிக்காக ஜெபித்து உதவி செய்ததின் நிமித்தம் அவளில் இருந்த இருபத்தி ஒன்பது பிசாசுகள் அவளை விட்டு வெளியேறின பின்பு அவள் கிறிஸ்துவுக்கு முற்றிலும் புதிய சிருஷ்டியாக மாற்றப்பட்டாள் தன் தகப்பன் மேல் தனக்கு இருந்த சகல பகை உணர்வையும் குறித்தும் அவருடைய உணவில் விஷம் வைத்து அவரை கொல்லும்படி தான் திட்டமிட்டிருந்ததை குறித்து தன்னுடைய தகப்பனாரிடம் தாண்டி உத்தம இருதயத்துடன் அறிக்கை செய்தாள் தன்னுடைய மகளின் மனப்பான்மையில் ஏற்பட்ட மாறுதல் அத்தகப்பனாரை உண்மையாகவே தொட்டது அவர்கள் இருவருக்கும் இடையே தேவநாம மகிமைக்கென்று ஒரு முன்பு ஒருபோதும் இல்லாத வகையில் நல்லுறவு மலர்ந்தது ஆம் தேவனுடைய வார்த்தை உண்மையானது நாம் மற்றவர்களை நம்முடைய இருதயத்தில் இருந்து மன்னியாவிடில் சாத்தான் அதை தனக்கு சாதகமாக்கிக் கொண்டு நமக்கு விரோதமாக கிரியை செய்வான் சாண்டி தன் தகப்பனாரை பிசாசுகளுக்கு இடம் கொடுத்து கொண்டிருந்தது போல உங்களுக்கு தீங்கு விளைப்பவர்களை நீங்கள் மன்னிக்காவிடில் நாளடைவில் நீங்கள் அநேக பிசாசுகளால் பீடிக்கப்பட நேரிடலாம் ஆகவே நீங்கள் பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள் உங்கள் சத்துருக்களை மனப்பூர்வமாய் மன்னித்து நேசியுங்கள் கிறிஸ்துவைப் போல் மன்னிப்பதில் மாபெரும் ஆசிர்வாதம் அடங்கியுள்ளது ஆமேன்